Popcorn, refill popcorn
இதான் பெஸ்ட்டு.
வாங்கலாமா? மூணு மணி நேரத்துக்கு வாங்கி வாங்கி சாப்பிடலாம் ஜாலியா.
எஸ்,
Night dinner over.
நீங்கள் ஐநாக்ஸ் வந்தீங்கன்னா இந்த சலுகையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன படத்துக்கு வந்துருக்கோம்?
கருடன்.
சூரிய என்ன படம்?
ஆமா, அப்பத்தா எல்லாரையும் கூட்டு வந்துட்டோம்.
படம் முடிச்சுட்டு ரிவ்யூ பண்ணுறோம்.
பெருசு எல்லாத்தையும் கூட்டு வந்தாச்சு.
சொல்லுங்க, படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பர்.
விடுதலையில மாமா மேல வேற லெவல் ஒரு செட் ஆஃப் ஸ்டாண்டர்ட் வச்சாரு.
ம்
பட் இந்த படத்துல அதெல்லாம் தாண்டி பயங்கர ஸ்டாண்டர்ட் வச்சுட்டாரு.
ம்
அடுத்து வந்து கொட்டுக்காளிக்காக நான் ரொம்ப ஈகரா வெயிட் பண்றேன். ஏன்னா அந்த படம் எப்படி இருக்கா போதுன்னு.
ம்
அவர் என்ன சொல்றாரு, காமெடியன் அந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஜானர் எல்லாத்தையும் உடைச்சு பயங்கரமா ஹீரோ மாசா பண்ணிருக்காரு. ஆனா அந்த மாஸ் வந்து மாசுன்னு அவரு சொல்லல, அவருக்கு தகுந்தாப்புல படமே மாசா மாறிடுச்சு. செம்மையா இருந்துச்சு,
ஆ டீட்டெயில் ரிவ்யூ வந்து வீட்டில் போய் கொடுப்போம்.
சூப்பரா இருந்துச்சு. ஓகே, இப்போ வந்து ரிவ்யூ எப்படி இருக்குன்னு பின்னாடி வந்து அம்மாட்டையும் அப்பா தட்டி கேட்பேன். எப்படிமா இருந்துச்சு
செம்மையா இருந்தது. சூரிய அண்ணாவோட ரெண்டாவது படம் ஹீரோவா பண்ணது. நிஜமா ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு ஷாட்டுக்கும் மெனக்கெட்டு இருக்காரு. ரொம்ப நல்லா இருந்தது. சந்தோஷமா இருக்கு சூரிய அண்ணாவை இப்படி ஒரு டைமென்ஷன்ல பாக்குறதுல. வாழ்த்துக்கள் கருடன் டீம் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
அப்பத்தா? படம் எப்படி இருந்துச்சு?
அப்ப அத்தை படம் எப்படி இருந்தது சொல்லுங்க.
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்கா? ஓகே.
ஆ,
சிறப்பு. எஸ், செம்மையா இருந்துச்சு. ஒரு மாதிரி என்னது
சூரிக்கு நல்ல நடிப்பு, சூரிக்கு நல்ல நடிப்புங்கிறேன்.
நல்ல நடிப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஓ.
அவர்கிட்ட சொல்லிடுறேன் நான். உண்மையிலுமே செம்மையா இருந்துச்சு. விடுதலையில ஒரு வேற செட் ஆஃப் ஒரு சூரி மாமாவை பார்த்துருக்கலாம். பட் இதுல வந்து இன்னொரு வேற செட் ஆஃப் செம்மையா இருந்துச்சு. மாசு வேற லெவலில் மாசு, ஃபைட்டு பயங்கரம், அழகா ரொமான்ஸ்லாம் பண்ணாரு மாமா வேற, கியூட்டா இருந்துச்சு.
இன்டர்வல் பிளாக் ரொம்ப நல்லா இருந்தது.
இன்ட்ரோல் பிளாக்கு செம்ம கூஸ் பம் மூமெண்ட்டு. நான் அதை சொல்ல விரும்பல, நீங்கள் வந்து படம் போயிட்டு பாருங்க, பார்க்கும்போது அந்த அதோட ஃபீல் உங்களுக்கு தெரியும். ஓவரால் படம் செம்மையாக இருந்துச்சு, வேற லெவலில் இருந்துச்சு.
சினிமா காதலன் தம்பிகிட்ட கேட்க சொல்லுங்க.
ஆ.
இல்லை, ரொம்ப அருமையான ஒரு படம். தென் மாவட்டங்களில் வந்து அந்த விசுவாசமோ துரோகமோ ரொம்ப பழகி போன ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய ஒரு பகுதியில் ரொம்ப அருமையாக எடுத்திருக்காரு. இயக்குனருக்கு பெரிய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய அண்ணனுக்கு வந்து மிக பெரும் வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு சில இடத்துல அடிக்கும்போது வந்து நம்மளுக்கே உணர்ச்சி வசப்பட்டு அடிங்க வெறியடு குத்துங்க அப்படின்ற மாதிரி, எப்படி இவர் எப்படி ஆக்ஷன் ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்ற மாதிரிலாம் தோணலை. நம்மளும் சேர்ந்து வெறி எடுத்து அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு இது. அதே மாதிரி ஒரு நாயாக இருந்தவனை மனுஷனை ஆக்கிட்டீங்களடா அப்படின்னு அவர் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு விஷயம். உண்மையாகவே அவர் வந்து அதில் வந்து ஒரு அனிமல் மெட்டபாலிசம் யூஸ் பண்ண மாதிரி தான் அவர் யூஸ் பண்ணியிருந்தார். அவர் பார்க்கறது, ஒரு மாதிரி தேடுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாயோட ஒப்பிட்டே அவர் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் அந்த சிப்பிப்பாறை நாய், இது ராஜபாளைய நாய் காட்டும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட உடல் தோற்றமும் இதோட உடல் தோற்றமும் கிட்டத்தட்ட அந்த நாய் ஒத்து போயிருந்துச்சு. அதாவது ராஜபாளைய நாய் வந்து ரொம்ப வீரமான நாயின்னு தெரியும், ஆனால் இருந்தாலும் அதே அதே அளவுக்கு ரொம்ப விசுவாசமான நாயும் கூட. அதே மாதிரி வேட்டைக்கு அந்த நாய் தான் பயன்படுத்துவோம். வீட்டில் செல்லமாகவும் மண்டையில் அடிச்சு விளாடுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நாய், அதே குணம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் அவருக்கு அப்படியே கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அருமையாக இருந்தது. அதே மாதிரி இன்ட்ரோ பிளாக் அல்டிமேட்டான ஒரு இன்ட்ரோ பிளாக்கு. ஓவராலாக பிஜிஎம் வந்து வேறு level. So Yuvan Shankar Raja sir வந்து சூப்பராக மியூசிக் பண்ணியிருக்காரு. எதனால சாங் அந்த அளவுக்கு வெளியே அதிகமாக ப்ரொமோட் ஆனு தெரியல, ஆனால் சாங் கேட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தென் ஓவராலாக விஷுவல்ஸு எல்லாமே சூப்பரு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சசிகுமார் அண்ணன் கூட இருக்கவங்க தான் சாவாங்க, ஆனால் இந்த படத்தில் அவரவே கொண்டுட்டாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ நல்ல ஒரு திரைப்படம். அவருக்கு என்ன சொல்கிறது, ஒரு தென் மாவட்டத்துலேருந்து வந்து ஒரு சினிமாவுக்காக போராடி வந்த ஒரு கலைஞன், அவனோட போராட்டம் எப்படி இருக்குன்றது இப்படி சூரியனோட லைஃப்பை பார்க்கும்போது பெரிய உதாரணமாக இருக்குது. நீ அடுத்த கொட்டுக்காளியும் ஒரு மிக பெரும் இயக்குனரோட கை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அதுவும் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கருடனோட சிறப்பாக முடிஞ்சது.
ஆமா, எஸ்,
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இன்னும் இன்னும் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா
ஸோ அதனால் உடனடியாக சென்று கருடனை பார்த்து உங்களோட ரிவ்யூவையும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க.
ஆமா. காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே சூப்பராக இருந்தாங்களா அம்மா?
ஆமாம்,
அந்த கேரக்டர் அவங்க பர்ஃபெக்டாக ஃபிட் ஆயிட்டாங்க. த- என்ன சொல்றது, தனியாகவே யாருமே தெரியல. அவங்கவுங்க ரோல் அவங்கவுங்க செம்மையாக பண்ணியிருந்தாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பெரிய ஒரு போட்டி வேறு வச்சுருக்கோம்.
ஆ.
அதில் சசிகுமார் ஒய்ஃபாக வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேட் ராஜாவும் இதய ராணி படத்தில் வந்து கண்ணம்மா ஒன்று அந்த பாட்டில் வர்றவங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
இல்ல மாமா, இ- அதுல வந்து அவங்க அது அது
நோ,
இல்லப்பா
வேற ஹீரோயின்.
யா அவங்க தான்.
பாப்பு, அது ஜி என்ன ஜீரோவா சம்திங் ஜீரோ சம்திங் ஏதோ ஒரு மூவி சொன்னாங்கப்பா.
அதான்
ஆ ஆமா ஆமா, அதுல இவங்க தான் பண்ணாங்க. ஜீரோல இவங்க தான் பண்ணாங்க.
ஆ எஸ்.
ஜீரோவில் பண்ணாங்க. ஜீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது ராட்சசி சாங்கு, அடங்காத ராட்சசியே, ப்ளஸ் இது வந்து ஸ்பேட் ராஜா இதய ராணியில் அந்த கண்ணம்மா ஒன்று அந்த பாட்டு வரும் தெரியுமா, அது இவங்கள் தான் அப்படின்னு நான் சொல்றேன், நம்ப மாட்டேன்றான்.
ம் ம் ஆமா. ஆ இல்ல மாமா, இதுல வ- அவங்க அவ- அது வேற. அவங்க அது நியூ ஹீரோயின் தானே போட்டாங்க அவங்க.
அம்மா நம்ம ஃபாலோவர்ஸ் பதில் கொடுப்பாங்க பாரு இந்த வீடியோ போகிறதுக்கு.
நோ, நீ வீட்டில் போய் நீ வீட்டில் போய் கூகுளில் பார்த்துட்டு சொல்லுன்றீங்க.
கூகுள் செக் பண்றேன்.
ஆமாம், ஸோ அதுக்கான பெட்டு என்னவோ அது நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
ஆ சரி, ஓகே ஓகே, பெட்டெல்லாம் கொடுத்துடலாம்.
ஆமாம், மறந்துடாத.
ஏன்னா இதுல அவங்க அழகா இருந்தாங்க, செம்ம கியூட்டா இருந்தாங்க இதுல.
செம்மையா ஆக்ட் பண்ணாங்க.
அப்படியே ஒரு ஒரு ஊர்க்காரங்க.
அப்போ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரை ஃபைன் பண்ண முடியாத அளவுக்கு அதில் ஆக்ட் பண்ணிக்கானா பாருங்களேன், அது பெரிய விஷயம் இல்லை.
Two thousand years later.
So வந்து இவர் வந்து என்கிட்ட பெட்டு கட்டியிருந்தாரு கரெக்டா. ஜீரோவில் வரவங்க இவங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் இவர் என்ன சொன்னார்?
இல்லை, ஜீரோ தான் அவங்க.
இருங்க இருங்க இருங்க, ஜீரோலையும் இவங்க தான் வருவாங்க, இஸ்பேட் ராஜா இதயராணிலையும் இவங்க தான் வருவாங்க.
அது மட்டும் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
ஆனால் அவங்க யார் தெரியுமா?
ஏன்னா ஸ்பேட் ராஜா எதிராணி.
ஷில்பா மஞ்சுநாத். இவங்க தான் இஸ்பேட் ராஜா இதயராணி. இவர் உடனே
ஆமாம், இவங்க இவங்க எதில் வந்தாங்க தெரியுமா? இவங்க வந்து விஜய் ஆண்டனி படத்தில் வந்தவங்க. கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
இவ உடனே இருங்க பாஸ், சமாளிக்கக்கூடாது அப்படின்னு இவங்க தான் இஸ்பேட் ராஜா இதயராணி, அவங்கள எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பாருங்க அப்படின்னு உடனே கதை விட்டாரு.
பட் ஆனால் அந்த தந்திரா அந்த பாட்டு வந்து சரி, லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சு.
இப்போ இப்போ வந்து நீங்கள் பெட்டு கட்டியிருந்தீங்கல்ல, இப்போ நான் பெட்டு கட்டியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், வின் பண்ணிட்டேன்.
நான் கேட்டதெல்லாம் நீங்கள் வாங்கி தந்தே ஆகணும்.
Done, thank you sure.
ஊர்க்காரங்க மாதிரியே இருந்தாங்க. அண்ட் பாரதி கண்ணம்மா சரி அந்த அக்கா, பிரிகிடா அக்கா, சமுத்திரக்கனி பெரியப்பா, அப்புறம் மைம் கோபி அங்கிள், சூப்பராக இருந்துச்சு.
ம் ம்
எல்லாரையுமே வந்து எனக்கு தெரியும்னால எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே ஒரு படத்தில் இருக்கும்போது அது ஒரு தனி ஹாப்பினஸ், ரொம்ப சந்தோஷம்.
அவரு நம்ம ஆர்வி உதயகுமார் சார்
ஆ
ம் அவர்
வேற
சூப்பரா பண்ணாரு பா, பண்ணி முடிச்சு விடுப்பா என்னப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சிறப்பா செஞ்சுட்டாரு.
அல்டிமேட்டு. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் நம்ம சமீபத்தில் ஒரு இடத்துல மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், ஏதோ அமைச்சர் அமைச்சர்னு பேசிட்டு இருந்தாரு.
ம்
நம்மளும் அமைச்சர் ஆகிறோம்ல, அரசியலில் வரோம்ல அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு.
ம்
அப்போ எனக்கு புரியலை. ஆனால் இப்போ இந்த படம் பார்த்தப்போ தான் புரியுது, இதைத்தான் அவர் சொல்லிட்டே தெரிஞ்சார் அமைச்சர் அமைச்சர்னு அப்படின்னு.
பட் ஹோல் the crew
ஸோ ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க.
ரொம்ப கூலா வேற பண்ணியிருந்தாரு.
சூப்பராக இருந்துச்சு.
அந்த
லைக்
ஆமாம்,
பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் எவ்வளோ கூலா ஹேண்டில் பண்ணுவாங்க, பதட்டம் இல்லாம ரொம்ப
ஆமாம்,
இல்லை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் பார்க்கும்போது தான் இவங்கெல்லாம் பயன்படுத்தணும்.
தெளிவு.
ஆஹ் எல்லாருமே என்ன சொல்கிறது, அந்த ஒரு சூரியன் ஹீரோயின் நடித்த பொண்ணு அவ்வளோ ஒரு ஒரு அமைதியான ஒரு அழகான நடிப்பை கொடுத்துருந்தாங்க. நடிப்புன்றது வந்து ரொம்ப எக்ஸாரிசமாக வெளிக்காட்டுறது மட்டும் நடிப்பு கிடையாது, ரொம்ப அமைதியாக இருக்கிறது ஒரு மிகப்பெரும் நடிப்பு. அந்த பொண்ணோட முகத்தில் ஒரு சூப்பரான ஒரு நடிப்பு இருந்துச்சு. ஸோ எல்லா கேரக்டருமே அந்த கு- அந்த பையன் முதற்கொண்டு, ஆ
சசிகுமார் அண்ணாவோட ஃப்ரெண்டு அந்த இது லீட் ரோல் பண்ணியிருந்தாரு.
ஆமாம், கருணா கேரக்டரு. ஸோ எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
குட்டி பாபா முதல் கொண்டு க்யூட்டாக பண்ணிருந்துச்சு.
ஆமாம்,
ம்.
ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, ஃபேமிலியோட ஒரு போய் பாருங்க. நான் ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி குறிப்பிட்ட படங்கள் மட்டும் தான் ஃபேமிலிக்காக வருது. மீதி எல்லாமே லைக் என்ன சொல்கிறது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர்ஸு, நம்ம என்ன சொல்கிறது, அது அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் இருக்கும், டார்க் ஷேட்ஸில். பட் இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் வேறு லெவல், அப்படியே அந்த வைப் அப்படி கொண்டு வந்தாங்க.
கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், நிறைய கூஸ் பம்ப் மூமெண்ட் இருந்துச்சு.
அது அந்த மூணு அந்த மூணு விஷயம் சொன்னாங்க.
ஸோ கண்டிப்பாக
நம்மளோட அந்த வரலாறுலயே பார்த்தீங்கன்னா பொண்ணு, மண்ணு, அப்புறம்
ஆமாம்
பெண்ணு.
பெண்ணு
பெண்ணு, இந்த மூணு விஷயத்துக்கு தான் எல்லாரும் சண்டை போட்டுப்பாங்க. அதை அழகா பிரிச்சு காட்டியிருந்தாங்க.
ஆமாம்.
ஆமாம்,
ரொம்ப நல்லா இருந்தது.
ஸோ மறக்காமல் தயவு செஞ்சு ஆ அப்பத்தா
ஏ வடிவுக்கரசி அம்மா அவங்க எக்ஸலண்ட். அவங்க
வா.
அவங்கள பற்றி சொல்ல வேணாம். அவ அவங்க அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்தாலே அது அந்த ஃப்ரேமையே சூப்பராக மாற்றிடுவாங்க அவங்க. அவங்களும் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ மறக்காமல் தயவு செஞ்சு ஃபேமிலியோட வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு பெ- பெருசுங்க அப்பத்தா எல்லாம் இருந்தாங்கன்னா கூப்பிட்டு போய் படத்தை பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதனால தான்
இல்லை, இங்கே இருக்க சென்னை மக்களுக்கு அந்த அளவுக்கு அது என்ன சொல்றது, இதெல்லாம் நம்ம பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். அங்கே வாழ்வியல் எப்படி இருக்கு, எப்படி வாழ்றாங்க, அங்கே நட்புனா எப்படி, அந்த துரோகம்ன்றது எவ்வளோ வலிக்கும் அப்படின்ற விஷயத்த நம்ம இந்த மாதிரி பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். எங்கே இங்கே ஃபுல்லாக ஒரு இயந்திர வாழ்க்கையாக வாழ்ந்துகிட்டே இருக்கோம். ஸோ அந்த ஒரு பிணைப்பு இருக்காது. சூப்பராக ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லுவார், என்னைய விட உனக்கு அந்த குடும்பம் என்னடா செஞ்சுச்சுன்னும் போது அந்த சேனை தண்ணி தொட்டு வச்சு என்னை என்னை ஒரு இந்த வீட்டில் வந்து இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் வந்து பார்த்துக்கிட்டாலுமே அவரை வந்து ஒரு நாயாக தான் ட்ரீட் பண்ணுறாங்கிறது அவர் உள் உள்ளுணர்வு.
குடும்பத்தில் ஒருத்தரா.
ஆனால் அந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒருத்தராக பார்த்துட்டாங்க அப்படின்ற சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான விஷயம். இதெல்லாம் அவன் நம்மள மாதிரி தென் மாவட்டங்களில், மதுரை மாவட்டங்களில், ஸோ இந்த மாதிரி இருந்தவங்களுக்கு அது ரொம்ப ஒரு ஆழமாக பதியும். இப்போ ஒரு பத்து வருஷமாக அங்கிட்டும் அழிஞ்சு போச்சு, பூரா புள்ளிங்க வந்துட்டாங்க. ஸோ அது ஒரு வேற கதை. ஆனால் எங்கள் எங்கள் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்க்கும்போது அது அது உண்மையாகவே நான் நிறையா நண்பர்கள் பார்த்துருக்கேன். விசுவாசத்துக்காக கொலை பண்ணி, துரோகத்துக்காக கொலை பண்ணுவீங்க, செத்து போனவங்க, ஃப்ரெண்டுக்காக ஏதாவது எதுனாலும் பண்ணுவோம் மாப்பிள்ளை அப்படிலாம் பேசுவாங்க. அதெல்லாம் இன்றைக்கி இந்த படம் பார்க்கும்போது ஒரு பழைய விஷயங்கள்லாம் வந்து போகுது. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சுப்பிரமணியபுரம் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி இந்த கருடன் வந்து மிகப்பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் தென் மாவட்டங்களில்.
ம் எஸ்.
எஸ், பாருங்க, பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட்ல உங்களோட ரிவ்யூஸை போடுங்க, உங்களோட ரேட்டிங்ஸ் இது பண்ணுங்க.
ஸோ மறக்காம போய் பாருங்க. ஆமாம்,
பார்த்துட்டு இருக்க மக்கள் இந்த கருடன் திரைப்படத்துக்கு அஞ்சுக்கு எத்தனை மார்க் கொடுக்கலாம்னு நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க.
ஆமாம், இந்த அஞ்சு நான் five ten out of five அப்படிலாம் தான் நான் கொடுப்பேன். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சேன். பட் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் நம்புகிறேன்.
என்ன அவுட் ஆஃப் ஃபைவா? பத்துக்கு அஞ்சு மார்க் தான் கொடுப்பியா?
புரியல
பத்துக்கு அஞ்சா?
மாமா, அஞ்சுக்கு பத்து பார்த்தீங்களா?
இங்கே பாரு ஒருத்தர். ஐயா என்னையா பண்றீங்க?
மழா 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 மழா.
ஐயா இங்கே ஒரு வீடியோ எடுத்துட்டு நாங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். ஷூட்டிங் முடிச்சு இப்படி வந்துட்டீங்களா?
ஸோ எஸ், மறக்காதீங்க, மறக்காம போயிட்டு படத்தை பாருங்க.
இங்க பாரு என்ன பண்ணிட்டு இருக்கேன்ற, டாக்ஸோட பேசிக்கிட்டு இருக்கேன்றாரு.
ஆமாம், so S, மறக்காம அஹ், படத்தை பாருங்க.
Very good,
படத்தை பார்த்துட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ungal Pandiyamma சேனலுக்கு.
of course.
So S, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறோம். எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாயிட்டே போகிறாங்க, தயவு செஞ்சு ஏற்றணும். நம்ம தான் அந்த சேனலை பொறுப்பெடுத்துக்கணும். நாங்கள் வந்து பண்ணால் மட்டும் பத்தாது, நீங்களும் அதுக்கான பங்கு நிறைய போடணும். So yes, stay tuned for the next video. Tata, bye bye.